இவ்வளவு நாளா மதர் வெசல் உள்ள வர முடியாது, பெரிய கப்பல். அதனால நாம இங்க இருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு கொழும்புக்கு போய் கொழும்புல மறுபடியும் இன்னொரு கப்பல்ல மாற்றி தான் நாம கொண்டு போக முடியும். அதான் நிலைமை. இனிமே இங்க அவுட்டர் ஹார்பர் வந்தா நாம இப்படி இரட்டை கட்டண முறையினால கொழும்பு போய் போக வேண்டிய அவசியம் இல்லை. நாமளே மதர் வெசல தூத்துக்குடி துறைமுகம் வரைக்கும் கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும். இது தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்புன்னு யோசிப்பார். தூத்துக்குடிக்கு துறைமுகம் வந்தா வளர போறது தமிழ்நாடு, தூத்துக்குடி மாத்திரம் இல்ல, ஒட்டுமொத்த இன்னைக்கு இந்தியாவுல ஒவ்வொரு நாளும் 2.5 லட்சம் பேர் புதுசா பிராட்பேண்ட் கனெக்ஷன் வாங்குறாங்க, இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்குறாங்க. இந்தியாவில ஒவ்வொரு நாளும் 11,000 வீடுகள், இலவச வீடுகள் ஏழைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மோடி ஐயா ஏழை வீடு கொடுக்கிறாரு, இவர் கலைஞர் கனவு இல்லம்னு போட்டு இந்த வீட்டிற்கு அந்த ஸ்டிக்கரை ஒட்டி அந்த ஸ்டிக்கரை ஒட்டி வீடு கொடுக்க போறார். 11,000 வீடுகள். காங்கிரசும் திமுகவும் மத்தியில் ஆட்சி பண்ற போது தமிழ்நாட்டில் 700 கிலோமீட்டர் தான் 4 வழிச்சாலை போடப்பட்டிருக்கு. பிஜேபி ஆட்சி செய்த இந்த 10 ஆண்டுகளில் 2000 கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் 4 வழிச்சாலை அமைக்கப்பட்டு அது திறக்கப்பட்டிருக்கிறது. 2000 கிலோமீட்டர். ராமேஸ்வரத்தில் புதிய பாலத்துக்கு அடிக்கல். 7% ஜிடிபி வளர்ச்சியோட உலகத்தின் முதன்மையாக நாடாக இருக்கிறது இந்திய நாடு தான். தெரிஞ்சுக்கணும். 7% ஜிடிபி குரோத் உலகத்தில் இன்னைக்கு எந்த நாட்டில் இல்ல பொருளாதாரம். இதெல்லாம் மறுபடி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற கட்சி தான் திமுக, காங்கிரஸ். திமுக தெரியறதுனாலதான் மோடி வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதுக்கான பொய்யை சொல்றாங்க. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தூத்துக்குடி மக்களுக்கு இதெல்லாம் புரியலைன்னா வேற யாருக்கும் புரியாது. தூத்துக்குடி மண் தேசபக்தி நிறைந்த மண் என்பதை பல முறை நாம சொல்லியிருக்கோம். இங்கதான் கப்பலோட்டிய தமிழன் ஐயா வஉசி பிறந்த மண் இந்த தூத்துக்குடி. நரேந்திர மோடிக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம், தாமரைக்கு தான் வாக்களிப்போம் என்ற உறுதியை இந்த தூத்துக்குடி மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியாவை காப்பாற்ற நரேந்திர மோடியால் மாத்திரம்தான் முடியும் என்பது பழைய கதை. உலகத்தையே காப்பாற்ற நரேந்திர மோடியால் தான் முடியும் என்பதுதான் புதுக்கதை. அப்படி ஒரு பிரதமரை நாம் மறுபடியும் வணங்கி வாழ்த்தி அவரை ஆட்சியில் அமர வைக்கிறோம். ஒட்டுமொத்த மாநிலங்களும் தயாராச்சு. இன்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வருமா வராதான்றது யாருக்குமே கேள்வி இல்லை. 350 சீட்டு வாங்கி வருமா, 400 சீட்டு வாங்கி வருமான்றதுதான் கேள்வி. அப்படி 400 சீட்டு வாங்கி பிரதமர் ஐயா மறுபடியும் கம்பீரமா பிரதமர் நாற்காலியில் அமர்ந்திருக்கும் போது என்